ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு பதினைந்திலிருந்து நம்மளுக்கு மார்கழி பதினாறு வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் ஐந்து நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு ஐ நாலாம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் ஐந்தாம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு நாலாம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் பதினாறு மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்று அன்றையிலிருந்து அந்த மார்கழி முப்பது பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை ஆண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போது ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது இல்லை, நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். கும்பராசி கும்பலக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த நிறைவான மாதம் அட்டகாசம், அபாரம், அற்புதம், அருமையாக வேலை செய்யுது. இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இனிமேல் எப்போ வரும்லாம் சொல்ல முடியாது. அர்த்த திரிகோணம், காம திரிகோணம், தர்ம திரிகோணம், இந்த மூணு திரிகோணங்களும் உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகி உங்களுக்கு கேட்க கேட்க அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி உங்களுக்கு பலன்களை தரவிருக்குது. அம்மா கும்பராசிக்கு தான் இந்த பலன்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்பது தெரியுது. ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா நிறைய ஏழரை சனியில் வந்து கஷ்டப்பட்டாச்சு, ஒன்றுமே செய்ய முடியல, கையில் பத்து காசு கூட இல்லை. இது வந்து ஒரு சொல்லு வார்த்தைக்கு நம்ம சொல்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா, எப்படி வருமானம் வருது, எப்படி செலவாகுதுன்னு தெரில, வேலை செஞ்சாலும் வருமானம் இல்லை, உழைப்பாக போடுறேன், எனக்கு ஒரு வருமானமும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன், வேலை செய்கிற இடத்துலையே மதிப்பு மரியாதை இல்லை, வாங்குகிற காசு இப்படி கையில் வாங்குறேன் அப்படி கடனை கொடுத்துட்றேன் அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த கும்பத்திற்கு உங்கள் தசாபுத்திகள்லாம் சிறப்பாக இருக்கும் பொழுதும் உங்கள் கிரகமைப்பு சிறப்பாக இருக்கும் பொழுதும் இந்த மாதம் இருக்கக்கூடிய பிளான்ட்ரி பொசிஷன் அவ்வளோ ஒரு அருமை. அப்படியே இல்லைன்னா கூட உங்களுக்கு சாதாரணமாக தான் கடந்து வரும் ஒரு தசாபுத்தியிலன்னு இருக்கானோ உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற சொல்லிற்கேற்ப இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது. பதினொன்னில் இருக்கக்கூடிய அந்த கிரக கூட்டணி ரெண்டிலிருந்து சனி கொடுக்கக்கூடிய தாக்கங்களை தவிடுபொடியாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் வந்து பாதச்சனியாக நம்மளை வந்து தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த சனீஸ்வர பகவானும் ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் டெய்லியும் சோதனைகளை தராரு. கேது நிறைய கஷ்டம், வேதனை, மன வருத்தம், ஆங்ஸிட்டி, வெறுப்பு, டிப்ரெஷன், இந்த மூவர் கூட்டணி வச்சு செய்யக்கூடிய அடியை இந்த மாதம் பதினொன்னில் இருக்கக்கூடிய கிரக கூட்டணி அதை தாங்கி நம்ம செவ்வனவே சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை தருதுன்னு சொல்லலாம். நல்ல தொழிலில் ஏற்றம், முன்னேற்றம், உங்களுக்கான ஒரு ஆதரவு, உங்களுக்கான ஒரு லாபம், சமுதாயத்தில் நல்ல பேர், புகழ், அங்கீகாரம், தொழிலில் நல்ல மாற்றங்கள், நல்ல பதவி உயர்வு, ப்ரொமோஷன், உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வந்து வெற்றியாகுது. உங்கள் ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறுவது. இது வரைக்கும் சோம்பிப்பை உட்கார்ந்ததும் கூட ரொம்ப சிறப்பாக ஆக்கப்பூர்வமாக செயல்படுவது. உங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா சிறப்பது. கம்யூனிகேஷன் இல்லாமல் எங்களுக்கு பிரச்சனை வருது, தொழிலே இல்லாமல் இருந்தோம், வருமானமே இல்லாமல் இருந்தோன்றவங்களுக்கு நல்ல ஒரு வருவாயை கொடுப்பது, தொழிலில் நல்லா முன்னேற்றம் அடைவது, நல்ல இடமாற்றங்கள் கிடைப்பது, வெளியூர் வேலைவாய்ப்பு, வெளியூரில் ஒரு பாஸ்போர்ட் விசா, அந்த ஒரு பிஆர் கிடைப்பது, நல்ல முன்னேற்றங்கள், அரசியல் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வந்து ஒரு பெனிஃபிட் கிடைப்பது, நல்ல வந்து மக்களின் செல்வாக்கு உங்களுக்கு ஒரு சொத்தாக மாறுவது, நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம், நல்ல ஒரு பரிவட்டம் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த மாதம் வந்து மார்கழி ஆரம்பிக்கும் இல்லையா, அதுலேருந்து அந்த முப்பது நாளும் இந்த தீபம் ஏற்றுங்க. திருமண தடையாகலும், தொழில் தடையாகலும், உங்களை ஆரோக்கியம் மேம்படும். மார்கழி பாவை நோன்பு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். ஏன்னா அங்கே தான் தனுசு, அதுதான் உங்கள் லாபஸ்தானம். எல்லா விதத்துலையும் நல்லா முன்னேற்றம், நல்லா சந்தோஷம்லாம் அடையணும்னா அந்த மார்கழி பாவை நோன்பை இருக்கக்கூடிய கும்பம் கோபுர கலசமாக மின்னும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள் நீங்குவது இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீ நீங்கள் ஏழரை சனி இன்னும் நீங்கள ஜாயின்ட்ஸ் பெயின், சளி, இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபுள், ஒரு சிலருக்கெலாம் வந்து நிறைய சொல்ல முடியாது, பிபி சுகர் இருக்கவங்களாம் ஒரு நாள் மாதிரி இல்லைம்மா உடம்பு அப்படி நிறைய வேதனை, உணர்வு உருவங்கள் ரீதியாக நிறைய ஏமாந்துட்டோம், பணம் கொடுத்து ஏமாந்துட்டோம், அன்பு கொடுத்து ஏமாந்துட்டோம், நிறைய வந்து வழக்கு வியாஜியங்கள், நல்லது செய்ய போய் மாட்டிக்கிட்டோம், எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்தில் நாங்கள் வந்து ஏமாந்தோம் அப்படின்னு இன்னல் பட்டு கொண்டிருந்த கும்பத்திற்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து எடுத்தது தொட்டது பொன்னாகுன்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல விருத்தி, அபிவிருத்தி, தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், அதே போல் நல்ல வீடு வண்டு வாகன யோகங்கள் அமைவது, முயற்சி திருவினையாக்குவது, நல்ல சுப பேச்சுவார்த்தைகள், இது வரைக்கும் திருமணத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்கள் இப்போ வந்து தொழில் விஷயமா இப்போ வந்து ஒன்றிணைவது, தாய் உறவு தந்தை வழி உறவில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடுவது, குலதெய்வத்தின் அருள் வந்து இந்த காலகட்டம் வந்து கிடைக்கப்பெறுவது, நல்லா வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு அவார்டு விருதுகள்லாம் வாங்குவது, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சாதனையாளர்கள் விருதுகள் கிடைப்பது, உங்களுக்கு ஒருவருடைய உதவி கிடைப்பது, அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் நீங்கள் ஒரு சிரமமாக ஒரு லகுவாக கடப்பதற்கு இப்போ போடக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நல்ல முதலீடுகளை செய்து கொள்வது, ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருட்கள், நல்ல சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வது, உங்களுக்கு நடப்பது, குழந்தை பாக்கியம் கிடைப்பதுன்னு அனைத்தும் அற்புதமாக நடக்கக்கூடிய அருமையான மாதம். இந்த மாதம் திருக்கார்த்திகை வழிபாடையும் பரணி தீபத்தையும் சிறப்பாக வழிபட்டுடுங்க. அதே போல் நம்ம வைகுண்ட ஏகாதசியிலே வந்து நீங்கள் வழிபடும் பொழுது அறுபது வயதுக்கு மேலே கடந்தவங்களுக்கு நல்ல ஒரு மோட்ச பாக்கியமும், அதே போல் நம்மளுக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயர் பெருமாளை நீங்கள் வந்து அவருடைய போற்றிகள் இல்லை ஆஞ்சநேயர் காயத்ரி சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பான பலன்களை காணலாம். அன்று கோயிலில் சென்று ஆஞ்சநேயருக்கு துளசி, ஒரு வெண்ணெய், செந்தூரம் வாங்கி சாற்றும் கும்பம் அனைத்து விதமான நவகிரக தோஷமும் நீங்கி அட்டகாசமான பலன்களை அற்புதமாய் பெறும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.